இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளோட பதிவை நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க தனுசு ராசியினுடைய பலன்களை தெளிவாக பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, தொட்டதெல்லாம் எவ்வளோ அதிர்ஷ்டகரமான பலனை உண்டாக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி தான் நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் தனுசு ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் அதற்கு உண்டான பரிகாரங்களும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டில் திருக்கணிதத்தின்படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 பெயர்ச்சிகள் நடைபெறுது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி அடுத்த ஆண்டும், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டும் நடைபெறுது. குரு சுபத்துவம் பொருந்திய கிரகங்க. குரு பெயர்ச்சி வாக்கியத்தின்படி மே 11ஆம் தேதியும் திருக்கணிதத்தின்படி மே 14ஆம் தேதியும் நடைபெற இருக்குது. குருவினுடைய பிரசித்தி பெற்ற கோயிலான ஆலங்குடி குருஸ்தலம் மற்றும் மற்ற சிவாலயங்களில் உள்ள குரு சன்னதிகளில் வாக்கியப்படி மே 11ஆம் தேதியும் விசேஷ பூஜைகள் நடைபெற இருக்குது. குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் மட்டுமே இருக்கக்கூடியவருங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் ஆகும். மே 14ஆம் தேதி திருக்கணிதத்தின்படி இரவு 10:30 மணிக்கு தான் குரு பெயர்ச்சி நடக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. மிதுனம் அப்படிங்கிறது குருவினுடைய வீடு. மிதுனத்துக்கு குருவானவர் பல விதத்தில் உபத்திரவத்தை கொடுக்கக்கூடியவருங்க. குருவினுடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக வலிமையாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அனுபவிக்க போகிறாங்க.
தனுசு ராசிக்காரர்கள் கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்த பலன்களை தருங்க. விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்கர நாமம் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை உங்களுக்கு தரும். வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரவத்தில் கவனமாக இருக்கணுங்க. கழுத்து பகுதியில் உடற்பயிற்சி, தலையணையை வைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. குருவானவர் சமசப்தமாக 7ஆம் இடத்துக்கு வருகிறாருங்க. தைரியம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படலாம். அர்த்தாஷ்டம சனி 4ல் இருக்கிறதுனால தாய் வழி தந்தை வழி உறவினர்கள் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தினந்தோறும் உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய மன அமைதி நல்லாயிருக்கும். துணை விஷயத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் தலையீடு, உறவினர் தலையீடு, நண்பர்கள் தலையீடுன்னு எந்த ஒரு தலையீடுகளும் இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டால் வெள்ளை கொடி காட்டுறது மிகவும் அவசியம். லாபம் அனுகூலம் ஏற்படுங்க. குரு பார்வை இருக்கிறதுனால புத்திர சந்தானத்தில் அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமே உண்டாகும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஒன்றன் பின் ஒன்றாக நல்லது ஏற்படுங்க. தெய்வ காரியங்களுக்காக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. லாபத்தினுடைய அமைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு நிறைய லாபம் ஏற்படுங்க. எடுத்த காரியங்களில் எல்லாமே ஜெயம் ஏற்பட குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடுங்க. எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படுங்க. வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. நல்ல நட்பு உருவாகும். எல்லா நட்புகளுமே இதுவரை பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அந்த நிலை மாறி உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. உங்கள் மேலே அக்கறையாக நண்பர்கள் இனி இருப்பாங்க. எது சொன்னாலும் உங்களுக்கு உறுதியாக இருப்பாங்கங்க. நல்ல வேலையாட்கள், முதலாளிகள், மேலதிகாரிகள் கிடைப்பாங்கங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல நிலையாக உங்களுக்கு குரு பகவான் அமைக்க போகிறாரு. மன நிம்மதியை ஏற்படுத்துவார். அக்கறை கொள்ளக்கூடிய துணை உங்களுக்கு கிடைக்குங்க. துணை குறித்து நீங்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டமாக இருக்கும். குரு எல்லா விதமான ஏற்றத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் உங்களுக்கு அள்ளி தர போகிறாருங்க. 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகமாக உண்டாக போகுது. ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரியவர்களினுடைய ஆரோக்கியத்தை மிக மிக கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவே அவசியங்க.
ஞாயிற்றுக்கிழமையன்று பசுமாட்டுக்கு உணவளிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. கோதுமை தவிடு, வெல்லம், கோதுமை மாவு, கோதுமை சப்பாத்தி, வெல்லம் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இதை தானமாக கொடுக்க கொடுக்க குடும்பத்தில் நல்ல யோகம், அனுகூலம், பெரிய நம்பிக்கையும் உண்டாகுங்க. குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னா அது தனுசு ராசிக்காரங்க தாங்க. அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நன்மை உண்டாகுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான நற்பலன்களையே தருவாருங்க. நன்றி, வணக்கம்.